அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறாமல் போவது எதனால் உங்களுக்கு தெரியுமா? முயற்சி திருவினையாக்கும். படிச்சிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா ஏன் தோல்வி அடைகிறோம்? முயற்சி என்பது தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்ற ஒரு செயல். ஏதோ ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு துறையில வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்க. ஆனா பாதி வழியிலேயே தோல்வி ஏற்படுகிறது. அதனால என்ன ஆயிடுறீங்க? மனம் தளர்ந்து போயிடுறீங்க, அதை விட்டுடுறீங்க. அதனால உங்களால் தொடர்ந்து முயற்சி செய்ய முடியல. அதுதான் உண்மை. நீங்க ஒரு காரியத்தை செய்யும் போது, ஒரு துறையில் வெற்றி பெற எண்ணி அதில் இறங்கும் போது பல தடங்கல்கள் வரலாம், பல தடைகள் வரலாம், பல இடைஞ்சல்கள் வரலாம், பல குறுக்கீடுகள் வரலாம். ஆனா இதையெல்லாம் பொறுத்து கொண்டு, இதையெல்லாம் தாங்கிக் கொண்டு யார் ஒருவர் தொடர்ந்து தன்னுடைய நோக்கத்தில், குறிக்கோளில், லட்சியத்தில் பயணம் செய்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றிகளை அடைகிறார்கள். ஒரு விளையாட்டு துறையில ஒருத்தன் வெற்றி பெறணும்னா பல ஆண்டுகள் பயிற்சிகள் அவனுக்கு தேவைப்படுகிறது. பல முறை அவன் தோல்விகளை அடைகிறான். ஆனா அந்த தோல்வியெல்லாம் அவன் ஒரு பாடங்களாக, அனுபவங்களாக எடுத்துக்கொள்கிறான். அப்ப அவனுக்குள்ள ஒரு வெறி ஏற்படுகிறது. நான் வெற்றி பெற்றே தீருவேன் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு தீவிரமான ஒரு நம்பிக்கை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஒரு சிலந்தி கூடு கட்டுது, அது உடனே எளிமையா அந்த கூட்டை கட்டி முடிப்பதில்லை. அதை உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா அந்த கூட்டை கட்டி முடிப்பதற்குள் பல முறை அது தோல்வி அடைகிறது.
ஆனா அது தன்னுடைய செயலை விட்டு விடுவதில்லை, தொடர்ந்து முயற்சி செய்து வெற்றி அடைகிறது. இததான் கஜினி முகமது பார்த்தான். 17 முறை அவன் போர்ல தோல்வி அடைகிறான். இந்த சிலந்தியானது எப்படி விடாமுயற்சியோட அந்த கூட்டை கட்டி முடிச்சதோ அதே போல நாம முயற்சிப்போம் என்ற 18வது முறை அவன் போர்க்களத்துல வெற்றியை அடைகிறான். பல தோல்விகளுக்கு அப்பால் தான் ஒரு வெற்றியை உங்களால் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் முதல்ல உங்ககிட்ட இருக்கணும். சாதாரணமா வெற்றிகள் அவ்வளவு எளிமையாக ஈஸியாக கிடைத்து விடாது. 1000 முறைக்கு மேல் தோல்வி அடைந்தார் ஒருவர் தன்னுடைய முயற்சியில. ஒவ்வொரு தோல்வியும் அவர் என்னவா எடுத்துக்கினார், ஒரு பாடமா எடுத்துக்கொண்டார். நம்ம ஏன் தோல்வி அடைகிறோம், எதனால தோல்வி அடைகிறோம், இந்த ஆராய்ச்சி எதனால தோல்வி அடைந்தது, நாம எதை செய்யாத விட்டுட்டோம், இப்படி 1000 முறை அது அனுபவ பாடமாக எடுத்ததனால் தான் 1000க்கு மேற்பட்ட முறையில் தான் ஒரு மின்சார விளக்கை தாமஸ் ஆல்வா எடிசனால் கண்டுபிடிக்க முடிந்தது. உலக வரலாற்றில் வெற்றி பெற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எது எளிமையா போய் அவங்க வெற்றி அடையல. பல ஆண்டுகள் முயற்சி, தொடர்ந்த முயற்சி, விடாமுயற்சி, பல தோல்விகள். ஆனா அதெல்லாம் அவங்க பயந்து ஒதுங்கி விடவில்லை, விட்டு போல அதை தொடர்ந்து வெறி பிடித்தார் மோர் செய்தார்கள். அப்ப உங்களால வெற்றி பெற முடியும் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு முதல்ல தேவை. உங்க மீதே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அதை விட உங்களுக்குள்ள ஒரு மாபெரும் சக்தி இருக்கிறது. அந்த சக்தி நீங்க பல முயற்சிகளுக்கு அப்பால் அது உங்களை வெற்றி பெற அழைத்து செல்கிறது. முயற்சியே இல்லாதவனுக்கெல்லாம் அந்த சக்தி கை கொடுப்பது இல்லை. அது என்ன சக்தி குருஜி? உனக்குள்ளேயே ஒரு இறை சக்தி இருக்கிறது, இறை ஆற்றல் இருக்கிறது, உனக்குள்ளேயே இறைவன் இருக்கிறான். அவன் எளிமையா யாருக்கும் எதையும் தந்து விடுவது இல்லை. இவனுக்கு அந்த வெற்றி மேல உண்மையிலேயே ஆர்வம் இருக்கா? உண்மையிலேயே முயற்சி செய்யறானா? வெற்றி அடைந்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அவனுக்கு இருக்கா? அப்படி இருப்பவர்களுக்கு தான் அந்த இறை சக்தியானது, இறை ஆற்றலானது, இறைவனானது உங்களுக்கு உறுதுணையாக வந்து உங்களை வெற்றியை பெற செய்கிறான்.
நீங்க முதல்ல உங்க பேர்ல நம்பணும். அதற்கப்பால நமக்குள்ள ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தி நம்மளை தூக்கி விடும், நம்ம வெற்றி பெற ஒத்துழைக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்க வேண்டும். உன்னுள் இறை சக்தி இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை எப்போது உனக்கு வந்து விடுகிறதோ அப்போது தோல்விகள் என்பதே உனக்கு கிடையாது. வெற்றி பெற்றவன் வரலாற்றெல்லாம் பாருங்க, அவளை எளிதாக அவன் வெற்றியை பெறல, அவளை எளிதாக அவன் கோடீஸ்வரன் ஆயில்ல, அவன் உலக அளவில் பல சாதனைகளை எளிமையா படைக்கல. பல்வேறு முயற்சிகள், விடாமுயற்சிகள், அதுல தொய்வில்லாத ஒரு மனப்பான்மை, அதெல்லாம் உங்ககிட்டே இருந்தா நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும் என்பதை முழுமையாக நம்புங்கள். இறைவன் உங்களுக்காக உதவி செய்ய காத்திருக்கிறான். அவனுக்கு ஒரு நம்பிக்கை கொடுங்க. அவனால நம்ம ஜெயிக்க வைக்க முடியும்ன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள வரட்டும். அவன் உங்களை வெற்றி பெறுவதற்குண்டான சூழ்நிலைகளை, சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை அவனே எடுத்து வந்து தந்து உங்களை வெற்றி பெற செய்வதுதான் அவனுக்கு ஒரு சந்தோஷமாக அமைகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.